Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில சினிமா பார்வை பத்தி பேச போறோம். அதற்காக நம்மிடம் இணைந்திருக்கிறார் நண்பருமான மிஸ்டர் பப்ளிக் மிஸ்டர் செந்தில் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், மகிழ்ச்சியா இருக்கேன்.
Very good sir.
அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு வந்து புஷ்பா சொல்ல வர மெசேஜ், புஷ்பா சொல்ல வர மெசேஜ்னா படத்துல சொன்ன வர மெசேஜ்ல அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல ஒரு துக்க சம்பவம், ஒரு தாயும் மகனும் இறந்துருக்கிறாங்க.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஆந்திராவே ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி, அதாவது புஷ்பா வந்து இத்தனை கோடி சம்பாரிச்சது, இவ்வளவு கலெக்ஷன் பண்ணுச்சுன்னு ஒரு பக்கம் பெருமையா பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை கொண்டாட முடியாத சூழ்நிலைக்கு அல்லு அர்ஜுன் தள்ளப்பட்டார். அவரே வந்து ரொம்ப வேதனைப்பட்டு துக்கப்பட்டு பேசியிருக்கிறாரு. இந்த மாதிரி விஷயம் வந்து என்னால வாழ்க்கையில மறக்கவே முடியாது, இவ்வளவு பெரிய சக்சஸ் கொடுத்தோம். அதே மாதிரி இப்போ வந்து ரசிகர்களோட பார்வையில இருந்து நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
அது நீங்க கரெக்ட்டா சொன்னீங்க. தெலுங்கானால வந்து ஒரு பெரிய அதிர்வலை அரசியல் எல்லாருமே பப்ளிக்கா எல்லாருக்குமே ஒரு அதிர்வலைய உருவாயிடுச்சு. அது மட்டும் இல்லாம ஆல் ஓவர் இந்தியாவே இது ஒரு மெசேஜ வந்து கன்வே பண்ணியிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் சார். ஏன்னா மக்களுக்கும் இது வந்து ஒரு அவேர்னஸ் வரணும். ஒரு சினிமா நடிகருங்கன்னா அவங்களோட ப்ரொஃபஷனலா அவங்க செய்றாங்க. அவங்க வேலைய செய்றாங்க. அதை மீறி அவங்களோட படத்த வந்து நம்ம ரசிக்கலாம். அத மீறி நம்ம கொண்டாடும்போது அதுக்கும் ஒரு அளவு இருக்கணும். எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்கணும். அந்த அளவு மீறி போம்போது அது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது தான். அதுக்கு ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்சிபிள் வந்து கண்டிப்பா, ஏன்னா மெகா ஹீரோஸ் வந்து அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிய வந்து புரிஞ்சுகிட்டு ஒரு ஒரு ஆக்ஷனும் அவங்க பண்ணணும். இந்த இன்சிடென்ட் நடந்ததுலயே பார்த்தீங்கன்னா, அவரு அல்லு அர்ஜுனா வந்து இன்னும் ஒரு சென்சிபிளான ஒரு மெகா, அவருக்குன்னு ஒரு ரசிகர்கள் அவ்வளோ பேர் ரசிகர் பேஸ் இருக்கும்போது, அவர் கண்டிப்பா அவரோட ரெஸ்பான்சிபிள புரிஞ்சிருக்கணும். ஏன்னா நான் பார்த்த வரைக்கும், நான் நியூஸ் எல்லாத்துலயும் பார்த்ததுல, ஈவன் போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அவர வந்து கிளியரா வராதீங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது கட்டுக்கடங்காத கூட்டம், அந்த ரோட் ஷோ இப்போதைக்கு வேண்டாம், நீங்க வராதீங்கன்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க.
வேண்டான்னு சொல்லியிருக்காரு. தெளிவா சொல்லியிருக்காங்க.
அவரோட ஃபர்ஸ்ட் அவங்களோட செக்யூரிட்டிக்கு பாடி செக்யூரிட்டி கார்டுக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அதை இக்னோர் பண்ணியிருக்காங்க. அல்லு அர்ஜுன் கிட்டயும் சொல்லியிருக்காங்க, சரி இது என் ஃபேன்ஸ் தானே, அவங்க கட்டுப்பாடா இருப்பாங்கன்னு வந்து ஒரு ஓவர் ஸ்மார்ட்னஸ்ல வந்துட்டா மாதிரி தெரியுது.
இருப்பாங்க.
இப்ப அது வரும்போது பார்க்கும்போது அந்த கூட்டம் வந்து கட்டுப்படுத்தவே முடியல. எல்லாருக்குமே வந்து அந்த காரை தொட்டு பார்க்கணும், அல்லு அர்ஜுன் நம்மளை பார்த்து ஹாய் சொல்லணும், அவர் கையை தொடணுன்ற அந்த ஒரு ஆசை, பேராசை இருக்குல்ல, அதுதான் இந்த மாதிரி துக்க சம்பவத்திற்கு இடம் கொடுத்திருக்கு.
தொட்டு பார்க்கணும். தொடணும். கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா. அது வந்து ஒரு சோகமான நிகழ்வு சார். ஏன்னா அது ஒரு ஒரு தாய் அப்புறம் அவங்களோட மகனும் இறந்தது வந்து ஒரு ஒரு சோகமான ஒரு நிகழ்வா தான் நான் பார்க்குறேன். அது இந்த 2024ல வந்து ஒரு ஒரு சோகமான ஒரு நினைவா தான் இருக்கு.
ஒரு சினிமான்னு எடுத்துட்டா இவ்வளவு பெரிய கலெக்ஷன் பண்ண படத்துல இந்த மாதிரி துக்கமான சம்பவம் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வருது.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா ஞாபகம் வருது.
என்னன்னா அல்லு அர்ஜுன் அதை சொல்லியிருக்கிறாரு, அடுத்து வர படங்களுக்கு வந்து முதல் காட்சி கிடையாது. அதாவது ஏர்லி மார்னிங் ஷோ கிடையாது. அதே மாதிரி டிக்கெட்டை வந்து ஏத்தி விற்கிற விலையும் இனி பண்ண முடியாதுன்ட்டு ரேவந்த் ரெட்டி சிஎம் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்கிறாரு.
இது
இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். நம்ம தமிழ்நாட்டு ரசிகர்களும் வந்து தெலுங்கு ரசிகர்களுக்கு சளைத்தவர்கள் இல்ல.
கண்டிப்பா.
கட் அவுட் வைக்கிறதும், மேல ஏறி பாலாபிஷேகம் பண்றதும், இந்த ஒரு விஷயத்துல எல்லாருமே எதிர்பார்க்கறது. நம்ம இப்ப நிறைய பொதுமக்கள் ஒரு 40 வயசுக்கு மேற்பட்டவங்கல இருந்து 20 வயசுக்கு உட்பட்டவர்கள் எல்லாரும் நிறைய பேர்ட்ட பேசணும். அந்த fdfs first show பார்க்கணுன்ற ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்கும். தல தளபதியை ஃபர்ஸ்ட் பார்க்கணும், ஃபர்ஸ்ட் ஷோல உடனே வந்து ஒரு ஸ்டேட்டஸ் போடணும் அப்படின்ற ஒரு ஆசை யங்ஸ்டர்ஸுக்கு வந்து எல்லாருக்கும் இருக்கும். அது நம்மளே சொல்லிக்கலாம், தளபதி பீரியட்ல இருந்து நம்மளும் அப்படி தாண்டி தான் வந்திருக்கோம்.
கண்டிப்பா. அப்படிதான் இருக்கும். இருக்கும்.
ஆனா இன்னைக்கு இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்படுகிறது எந்த ஒரு விஷயம் நடந்தாலும். சோ இந்த மாதிரி விஷயத்துல வந்து நீண்ட இடைவேளைக்கு பிறகு தல, நம்ம ajith தலைன்னு அவர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு.
ajith. ஆமா.
ajithkumar அவர்களோட vidamuyarchi release ஆகுது. இந்த நேரத்துல வந்து அவர் வந்து அந்த கடவுளே ajithன்ற ஒரு விஷயம் வந்து ரெகுலரா வந்து போராடலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. குறிப்பா விஜய் மாநாட்டிலேயே போய் சொன்னாங்க, அதை நீங்க சொல்லக்கூடாது, அதை தவிர்த்தரணும். ஏற்கனவே தலைன்ற பேரையும் அல்டிமேட் ஸ்டார் எல்லாத்தையும் அவர் விட்டுட்டாரு. முக்கியமா ரசிகர் மன்றமே வேணான்னு கழிச்சிட்டு அவரோட ஸ்ட்ராங் பேஸ் ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துல அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அவர் என்ன சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதுல என்னன்னா சார், நீங்க அந்த புஷ்பாவோட இன்சிடென்ட்டே நீங்க கூட கம்பேர் பண்ணி பாருங்களேன். அவர் புஷ்பால வந்து அந்த சிஎம், தெலுங்கானா சிஎம் என்ன சொல்றாருன்னா, ஆக்டர்ஸ் வந்து they are professional. அவங்களோட வேலையை அவங்க செய்றாங்க. ஸோ அந்த பேசிஸ்ல பார்த்தா, நான் பார்த்த வரைக்கும் Ajith is a pure gentleman. அவர் ப்ராப்பரா அவர் வந்து நான் ஒரு என்னோட வேலையை நான் செய்றேன். It's a professional for me. எனக்கு இது வந்து என்னோட வேலைங்க. இந்த வேலையை நான் செய்றேன். ஸோ அவங்கவுங்க அவங்க வேலையை செய்யுங்கன்றது ரொம்ப கிளியரா இருக்காரு. அதனால தான் நீங்க சொன்ன மாதிரி அவரோட ரசிகர் மன்றத்தை கலைச்சது. இப்போ கூட லேட்டஸ்டா பார்த்தீங்கன்னா, அவர் வந்து கடவுளே அஜித்தே நிறைய இடத்துல சொல்லுறது. அவர் வந்து இதெல்லாம் எனக்கு வந்து என்னோட பேருக்கு முன்னாடி எந்த விதமான ஒரு பட்டமும் கொடுத்து நீங்க கூப்பிடுறது எனக்கு பிடிக்கல.
அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றாரு. பட்டமும் வேண்டாம்,
எனக்கு வந்து மன உளைச்சலை தருதுன்றது ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு. ஸோ, அவர் வந்து ஒரு ப்ராப்பர் ப்ரொஃபஷனல். நான் வந்து ஒரு சினிமான்றது எனக்கு ஒரு ப்ரொஃபஷனல். எனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு. ஏன்னா அவரும் ஒரு குவாலிட்டி டைம் அவங்க ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்றாரு. ஸோ நான் அவருக்கான என்டர்டைன்மெண்ட், ஈவன் அவர் ரேஸ் போகிறதாகட்டும் எல்லாத்துலேயுமே அவரோட இது கன் ஷூட்டிங்கு, ஃபேமிலியை பார்க்குறாரு.
கான்சன்ட்ரேட் பண்றாரு. அதே மாதிரி இப்ப ஃபேமிலியை பாத்துக்கிறேன்னு சொல்றாரு.
அவர் எல்லாத்துக்குமே தனித்தனியாக பிரித்து அவரோட லைஃப்பை வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ அதே மாதிரி தான் அவரோட ரசிகர்களும் மற்றவங்களும் இதே தான் பண்ணணும். என்னோட வேலையை நான் பண்ணுறேன், அது ரொம்ப கிளியராக இருக்காரு. ஸோ அவர்கிட்ட தான் நிறைய விஷயங்கள் வந்து மற்ற நடிகர்களும் வந்து இதை கற்றுக்கணும். இந்த கற்றுக்கிட்டு ஒரு சென்சிபிளான ஒரு ஸ்டாண்டை எடுத்து வைக்கணும். இப்போ ajith படம் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பா அஜித்துக்கு வந்து கண்டிப்பா ஒரு பெரிய நடிகர் பேஸ் வந்து தமிழ்நாடுன்னு இல்லை, ஆல் ஓவர் வேர்ல்ட்ல எங்கெங்க தமிழர் கண்டிப்பா கண்டிப்பா
பாக்ஸ் ஆபீஸ் கிங்ன்ற பேர் இருக்கு. கலெக்ஷன் வந்து வேற லெவல்ல வரும். இன்னொன்னு ஆடியன்ஸும் வெறித்தனமா வருவாங்க. அன்னைக்கு
வெறித்தனமா வெறித்தனமா வருவாங்க. லாஸ்ட் டைம் கூட அவரோட படம், அந்த படம் பேரு ஒரு ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்தது.
ரிலீஸ் ஆகும்போது ஒரு ரசிகர் மேல பஸ்ல ஒரு லாரி மேல ஏறி டான்ஸ் ஆடி கீழே விழுந்து தவறி இறந்துட்டாரு. அது ஒரு பெரிய துக்கமான சம்பவமா பேசப்பட்டது அது.
கண்டிப்பா. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்ச ajith வந்து இப்ப இந்த புஷ்பா இன்சிடென்ட்லாம் நடந்ததுனால கண்டிப்பா அந்த படத்துக்கு முன்னாடி அவர் ஏதாவது அவங்க ரசிகர்களுக்கு ஏதாவது ஸ்டேட்மெண்ட் குடுப்பாருன்னு நெனைக்கிறேன்.
ஒரு ஸ்டேட்மெண்ட் குடுக்கலாம்.
ஏன்னா அது வந்து முக்கியமான அவரு சொன்னாருன்னா ஓரளவுக்கு மக்களும் வந்து தேவையில்லாத அவங்களோட ரசிகர்கள் கேட்பாங்கன்றத நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ ஏன்னா அவங்கவங்க அவங்களோட வேலைய பண்ணும்போது இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோல போயிட்டு தேவையில்லாம அன்பிளான்டு விஷயங்கள பண்ணும்போது தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது. நம்ம வந்து மத்தவங்கள குறை சொல்றதுல விட ரசிகர்களே ஃபர்ஸ்ட் அவங்களோட ஸ்டெப்ப எடுக்கணும். நம்ம வந்து போறோம், ஓகே. ஒரு யங்ஸ்டர் போறாங்க, ஒரு காலேஜ் ஸ்டூடண்ட் போறாங்கன்னா ஓகே. ஒரு குழந்தைய கூப்பிட்டுக்கிட்டு ஒரு லேடீஸ் வந்து அவங்களால எந்த மாரியான சிச்சுவேஷன ஹேண்டில் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து தவிர்த்துக்கலாம்.
இல்ல, இதுல இன்னொரு சோகமான விஷயம் பார்த்தீங்கன்னா, வீட்ல பெரியவங்க இல்லன்றது நெறைய இடங்கள்ல தெரியுது. நைட் ஷோல கை குழந்தைய கூட்டிட்டு வராங்க.
ஆமா.
அப்புறம் காலையில வர ஃபர்ஸ்ட் ஷோல கை குழந்தைய கூட்டிட்டு வராங்க. இது இப்ப என்ன, இப்ப வெளியில சாதாரணமாவே நடக்க முடியல. மெட்ராஸா, ஊட்டியானே தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு பனி பெய்யுது. சோ அந்த மாரி விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா எடுத்துக்கணும்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். இப்போ நீங்க சொன்னதுனால சொல்றேன். இன்னைக்கு எல்லாருமே அவங்களுக்கான வாழ்க்கைய வாழுறத விட, மத்தவங்களுக்கான வாழ்க்கைய தான் வாங்க மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்றது தான் முதல்ல அவங்க வைக்கிறாங்க. இப்போ கூட அந்த புயல் வந்த டைம்ல கூட நீங்க நியூஸ்ல பார்த்திருப்பீங்க. ஒருத்தர் வந்து ஒரு குழந்தைய கூப்பிட்டுக்கிட்டு பீச்ல போயிட்டு எல்லாம் போலீஸ் எல்லாருமே அங்க தான் அனுப்புறாங்க. அவரு போயிட்டு ஃபோட்டோ எடுக்கிறாரு. என்ன ஆயிட போகுது? இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லன்றாரு. அத வந்து அவர் ஃபோட்டோ எடுத்து Facebookல அப்டேட் பண்றதுக்கு, Instagramல அப்டேட் பண்றதுக்கு தான். ஏன்னா அவங்களுக்கான சேஃப்டிய விட மத்தவங்க நம்மள பார்த்து என்ன நினைக்கிறாங்க? அதுதான்.
எல்லாருமே செலிபிரிட்டி ஆவணும்.
செலிபிரிட்டி ஆகணுன்ற மாரி ஒரு மைண்ட் செட்ல இருக்கும்போது, அது ரெஸ்பான்சிபிளா வந்து மக்கள் வந்து எடுத்துக்கணும். இந்த first day, first day show போகும்போது யாரு போணுன்றது. ஒரு வயசானவர் அவருக்கு உடம்பே சரியில்ல. அவர் போய் அவரையும் கூப்பிட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் வீட்ல சும்மா இருக்கிறோம்னு சொல்லிட்டு அவரையும் கூப்பிட்டுக்கிட்டு, கூட்ட நெரிசல்ல போய் நசுங்கி பிரச்சனைய மாட்டிட்டு, அதுக்கப்புறம் கவர்மெண்ட்ட குறை சொல்றது, சினிமா நடிகர குறை சொல்றது, இதெல்லாம் பண்ணாம பப்ளிக் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கணும் சார். அப்படின்றது எனக்கு ஒரு ஆஸ் எ பப்ளிக்கா நான் இத வந்து நான் சொல்றேன்.
ம். நீங்க சொன்ன கருத்து வந்து முக்கியமா கவனிக்கப்பட வேண்டியது தான். வேற என்ன டிமாண்ட்ஸ் வந்து ஆக்டர்ஸ்லாம் வைக்கணும்னு நினைக்கிறீங்க? குறிப்பா ajith. டிமாண்ட்ன்றத விட ரிக்வெஸ்ட் ஃபேன்ஸுக்கு.
ரிக்வெஸ்ட் கண்டிப்பா சார். ஏன்னா ajith, Vijay, Rajini இவங்களோட ஃபேன் பேஸ் தான் வந்து தமிழ்நாட்டுல வந்து ஒரு பெரிய ஃபேன் பேஸு. அவங்களோட படங்கள வந்து ஒரு பெரிய ஒரு திருவிழாவே செலப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பா திருவிழானா அவங்களோட அன்னைக்கு ஒரு திருவிழா, அன்னைக்கு ஒரு தீபாவளி.
அவங்க படம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் தீபாவளி, பொங்கல் எல்லாமே.
ஸோ அதனால அப்படி இருக்கும்போது தீபாவளி, பொங்கல்ன்ற மாரி அவங்க செலிப்ரேட் பண்ணும்போது, நிச்சயமா அதுக்கான செலவினங்களும் வந்து அதிகமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் கட் அவுட், பெரிய பெரிய கட் அவுட் வைக்கிறது, அதுக்கப்புறம் அதுக்கு பாலாபிஷேகம் பண்ணுறது, பேனர்ஸ் கட்டுறது, இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் தான் நான் நினைக்கிறேன். இதுல வந்து ajith, Vijay கூட இப்ப அரசியலுக்கு வந்துட்டாரு. பட் ஸ்டில் அவரும் வந்து அவரோட படத்துக்கு சொல்லலாம்.
அவரும் சொல்லலாமே அவரோட ஃபேன் பேஸுக்கு.
ஏன்னா இன்னொரு படம் அவர் வருது.
கடைசியா படம் நடிச்சிட்டு இருக்கிறாரு.
கடைசி படம் அவர் சொல்லலாம். ajith வந்து தாராளமா அவர் சொல்லலாம். ஆல்ரெடி வந்து அவர் ப்ராப்பரா ஒரு ப்ரொஃபஷனலா ட்ரீட் பண்ணதுனால அவர் வந்து ஸ்ட்ராங்கான மெசேஜா மற்ற விஷயத்துக்கு செலவு பண்ணாம அவங்களோட
ஏன்னா கட் அவுட் வைக்கிறத விட அவ்வளோ பெரிய டாப் கட் அவுட்ல ஏறி அதுல பால் ஊத்துறது பாக்குற அப்பா அம்மாவுக்கு எவ்வளவு திக்கு திக்குன்னு இருக்கும் இல்ல?
பாலை போடுறது எவ்வளோ பயமா இருக்கும். ஒரு சேஃபான ஒரு விஷயமாவே எனக்கு தோணல. அது பேரண்ட்ஸுக்கும் பாவம், அவங்க பசங்க பண்ணுறதை பார்த்து கஷ்டப்படுவாங்க. அதை அவாய்ட் பண்ணிட்டு மேபி அவரு
ஏன்னா ajith அவர்கள் வந்து பெற்றோர்களை கவனமா பாத்துங்க, ஃபேமிலியை பாத்துங்கன்னு எல்லா ஹீரோஸும் சொல்றாங்க.
ஆமா.
ஆனா அதே நேரத்துல ரசிகர்கள் இது மேல ஏறும்போது அந்த கோவம் வந்து ஹீரோஸ் மேலதானே வரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. வீட்ல இருக்கிறவங்களுக்கு யாருக்காக பண்றாங்கன்றதுனால அவங்க மேல நிச்சயமா கோவம் வரதான் செய்யும்.
ஆமா.
ஸோ அதனால அவங்க ஃபேன் பேஸ்க்கு வந்து அவர் கிளியரான ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் கூட செலிப்ரேட் பண்ணுங்க. வேற மாதிரி செலிப்ரேட் பண்ணுங்க. இப்பதான் புதுசு புதுசா வந்து எவ்வளோ மீடியாஸ்லாம் நிறைய வந்திருக்கு. நீங்க போங்க, செலிப்ரேட் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு டிஷர்ட்ஸ் அடிச்சு பசங்க ரோட்ல நிறைய ஸ்ட்ரீட்ல இருக்கிறவங்க அவங்களுக்குலாம் போயிட்டு அந்த படத்தோட போட்டு ajith படம் போட்டு டிஷர்ட்ஸ் கொடுங்க. இல்லைன்னா ஏதாவது அனாதை ஆசிரமம் அந்த மாதிரி ஆசிரமம் முதியோர் இல்லத்துக்கு போங்க, அவங்களுக்கான ட்ரெஸ் ஹெல்மெட்டை கொடுங்க.
ஹெல்மெட் கொடுங்க,
அந்த மாதிரியான அந்த படத்தோட பேனரே போடுங்க. அந்த படம் இப்போ எந்த படம் பேர் போட்டுங்க, ajith படம் போட்டுங்க, போட்டு நல்ல பிராண்டட் கொடுங்க, சாப்பாடு போடுங்க.
பேர் போட்டுங்க, ஒரு ஓல்டேஜ் ஹோமுக்கு போய் சாப்பாடு போடலாம்.
அந்த மாதிரி அவேர்னஸ் பண்ணுங்க, பெருமையை சேர்க்கும்.
அது அஜித்திற்கு வந்து பெருமையை சேர்க்கும். அது வந்து ajith மட்டும் இல்ல, விஜய் ரசிகர்களும் இதை பண்ணலாம்.
அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணணும். விஜய் எல்லாருமே பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இவர் சீமான் அவர்கள், அவர் வந்து ஒரு இன்னைக்கு நிறைய பேர் ஃபாலோ பண்ணக்கூடிய யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் ஃபாலோ பண்ணக்கூடிய, ஏன்னா அவரோட பேச்செல்லாம் அந்த அளவுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அட்ராக்ட் பண்ணக்கூடிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு யங்ஸ்டர்ஸ்ல இருக்கு.
இம்பாக்ட் கிரியேட் பண்ணுது யங்ஸ்டர்ஸ் மத்தியில.
ஸோ அவரும் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து, ஏன்னா அவரும் சினிமா துறையிலேருந்து தான் வந்தாரு. ஸோ அவரும் இந்த விஷயத்த வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்களோட தம்பிகள் நிச்சயமா அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அவரும் இந்த மாதிரி செலிப்ரேட், ஏன்னா அவங்களோட தம்பிங்களும் அஜித்துங்களோட ஃபேனாக தான் கண்டிப்பா இருக்கிற இதெல்லாம் எல்லா இடத்துலயும் இருக்கிறவாங்க.
ajith vijay fan எல்லாம் மிக்ஸ்அப்ல தான் இருக்கிறாங்க.
விஜய் ஃபேனு மிக்ஸ்டாக தான் இருப்பாங்க. ஸோ அரசியல் வேற, சினிமா வேறன்ற
இல்ல அவரும் அதே நேரத்துல பல சினிமா நடிகர்களுக்கு எந்த விஜய்க்கு வந்து எந்த பிரச்சனை வரும்பொழுதும் தம்பிக்காக நான் நிக்கிறேன்னு அந்த பிரச்சனை தலைவா பீரியட்ல இருந்து நின்னு இருக்காரு.
நிக்கிறேன் நின்று இருக்காரு.
சீமான் வந்து எப்பவுமே என் தம்பி தான் அப்படி. ஏன்னா அவரு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
ஆமா
ஏன்னா அரசியல் தலைவர்கள்லாம் வந்து ஆளும் கட்சியை மட்டும் குறை சொல்லணும்ன்ற அவசியம் கிடையாதுல்ல.
ஆமா ஆமா.
மற்றவர் ஏன்னா இவரும் வந்து எல்லா ஃபங்க்ஷனும் அட்டன் பண்றாரு, எல்லா சினிமா ஃபங்க்ஷன் அட்டன் பண்றாரு, எல்லாருக்கும் வந்து அறிவுரை சொல்றாரு. It's a welcome note தான்.
வெல்
அவரு இந்த மாதிரி சொன்னார்னா கண்டிப்பா கேட்பாங்களா சீமான் சொன்னார்னா?
கண்டிப்பா கேட்பாங்க சார், கண்டிப்பா கேட்பாங்க. ஸோ சீமான் சொன்னான்னா அதுவும் ஸ்ட்ராங்கா அவரு அவங்களோட தம்பிங்களுக்கு சொன்னாங்கன்னா நிச்சயமா கேட்பாங்க சார்.
இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த FDF ஷோல வந்துட்டு ஒரு படத்தை பத்தி அதாவது விமர்சனம்ன்ற பேர்ல வந்து எக்ஸ்ட்ரீம் போறாங்க. ஓகே, நான் அவங்க சைட்ல இருந்தே சொல்றேனே, அதாவது நான் காசு கொடுத்து வாங்கிட்டேன், மன உளைச்சல் ஆயிடுச்சு, நீ அந்த காசை திருப்பி கொடுப்பியான்றத இப்ப குறிப்பா வந்து இப்ப ganguva வரும்போது குறிப்பா surya வந்து ஒட்டுமொத்தமாவே வந்து நல்லா இல்ல அப்படின்ற ஒரு கருத்தை முன் வைத்தாங்களா. படம் நல்லா இல்ல நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாங்கன்ற ஒரு கருத்து இருக்கு. ஆனா அந்த ஒரு விஷயம் எவ்வளவோ கோடி கொட்டி செலவு பண்ணி படம் பண்றாங்க, அதற்கான விமர்சனங்கள் ஒரு செகண்ட்ல முடிக்கிறாங்களா? இது எப்படி பாக்குறீங்க?
சில பேர் நெகட்டிவான விஷயங்களை வச்சு மேல வரணும், பப்ளிசிட்டிய கிரியேட் பண்ணணுன்றத நெறைய சினிமா ரிவ்யூவர்ஸ் வந்து ஃபாலோ பண்றாங்க. அந்த மாரியான டாக்டிக்ஸ வந்து நெறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. அது வந்து ஒரு நாகரீகமான விஷயம் இல்ல. அவங்களோட ப்ரொஃபஷனல்ல வந்து இந்த மாரியான ஒரு படம் எடுக்கிறது வந்து நிச்சயமா வந்து அவங்களோட ஆங்கிள். ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரி வந்து ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி இல்ல சார். அதுல வொர்க் பண்றவங்க நெறைய பேர் மேன் பவர் எல்லாமே வொர்க் பண்ற ஒரு இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா, பல குடும்பங்கள் நம்பி இருக்கு.
பல குடும்பங்கள் நம்பி இருக்கு. அந்த வர்ற புரொடியூசர் அடுத்த படம் எடுக்கணும்.
கண்டிப்பா. ஏன்னா சினிமா புரொடக்ஷன்லேருந்து எனக்கு ஒரு ஆஸ் எ பப்ளிக்கா நான் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா, எவ்ளோ பேர் அதுல வொர்க் பண்றாங்க. நெறைய விஷயங்கள் இருக்கு. சினிமா தியேட்டர்ல ஈவன் அங்க கிளீன் பண்றவங்க லெவல் வரைக்கும் அந்த சினிமா தியேட்டர் வொர்க் பண்றவங்க, அந்த மாரி நெறைய விஷயம் இருக்கு.
அந்த பாப்கார்ன் விக்கிறவங்கலருந்து எல்லா விஷயமும்.
பாப்கார்ன் விக்கிறாங்க. ஒரு பெரிய பிசினஸ். அதுக்கு நெறைய பேருக்கு வேலை வாய்ப்பு குடுக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி. ஸோ இந்த வேலை வாய்ப்பு குடுக்கக்கூடிய இண்டஸ்ட்ரிய நல்ல படங்கள் எடுக்கணுன்றது நல்ல ஒரு குறிக்கோள்ல சொல்லலாம்.
இல்ல விமர்சனம் பண்ணலாம்.
பண்ணலாம்.
நல்லா இருக்கு, நல்லா இல்ல. ரொம்ப மட்டமான கதை. ஒரு வார்த்தைகள் இருக்கு. அத விட்டுட்டு தவிர்த்து பர்சனல் வெஞ்சன்ஸா அடிக்கிறது வந்து ஒரு மாரியா இருக்குல்ல.
கண்டிப்பா. பர்சனல் வெஞ்சன்ஸா அடிக்கிறது ரொம்ப ரொம்ப தவறு.
நீங்க சொன்ன மாரி நெகட்டிவா இப்படி ஏடாகூடமா பேசினா தான் நம்ம ஃபேமஸ் ஆவோம்னு நெனச்சுக்கிறாங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா சில பேருக்கு எப்பவுமே நெகட்டிவ் விஷயங்கள பார்த்து அத ரசிக்கிறதுல புடிக்கும். இன்னைக்கு நெறைய பேர் யூடியூப் பார்க்கிறவங்களுக்கும் அந்த மாரியே மனநிலைமை தான் இருக்குதுன்றத அந்த மாரி இருக்குதுன்றத நான் வந்து ஒரு லாஸ்ட்டா ஒரு ஒரு வீடியோல பார்த்தேன் சார்.
வந்துருச்சு.
ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் என்ன சொல்றாருன்னா, நெறைய பேருக்கு வந்து நெகட்டிவ் விஷயங்கள பார்த்து அத ரசிக்கிறதுக்கான ஒரு மனநிலைமை இப்ப வந்து நெறையவே வந்து வளர்ந்திருக்குன்றாங்க. ஸோ இந்த ரிவ்யூவர்ஸும் அத யூஸ் பண்றாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் நல்ல ரிவ்யூ பண்றவங்களும் இருக்காங்க YouTubeல. அதெல்லாம் பார்க்கறதில்ல. ஆனா நெகட்டிவ் ரிவ்யூ பண்ணதுக்குன்னே சில பேருங்க இருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்துட்டு அந்த படத்த பார்த்துட்டு அந்த மாரி இருக்கிறவங்கலாம் வந்து நிச்சயமா ஒரு சென்சிபிளான ஒரு விஷயங்கள வந்து எடுத்து எடுத்து வைக்கணும்.
விஷயங்கள எடுத்து வச்சு பேசணும்.
பேசணும்.
அதே மாரி இப்ப இவங்களும் இப்ப நம்ம சொல்றதுக்கு கீழ வந்து கமெண்ட் மாரி போடுவாங்க. என்னோட டைமு, நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேன். அந்த பணத்த தாராளமா போடு. ஆனா விமர்சனம் வந்து அது நம்ம சேனல் ஆகட்டும், எந்த ஒரு விஷயமாகட்டும் தரம் தாழ்ந்து பேச வேணாம்.
கண்டிப்பா.
தரம் தாழ்ந்து போட வேணாம். அதாவது அப்படியே அது ஹைப்பர் பிபி ஆன மாரி கத்துறது.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம் இல்ல அது.
தப்பு, தப்பு சார். நானே சில ரிவ்யூவர் பார்த்துருக்கேன் சார். அவங்க பேர்லாம் நான் சொல்ல விரும்பல. பட் ஆனா அவங்க வந்து சென்சிபிளா எல்லாமே ஆடியன்ஸ் கூட கையில விட்டுர்றாங்க. என்ன இருக்குதுன்ற சொல்றாங்க. ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸ்லாம் அவங்க ரொம்ப நெகட்டிவான வார்த்தைங்கலாம் யூஸ் பண்ணாத ரிவ்யூவர்லாம் நான் பார்க்குறேன். நல்லாவே பண்றாங்க. ஆனா சில பேர் எப்பவுமே நெகட்டிவாவே குடுப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெறைய வியூஸ் இருக்கும்.
இல்ல இதுக்குன்னே ஒரு குரூப் இருக்கு.
குரூப் இருக்கு, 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 இருக்கு.
தியேட்டர்ல ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அன்னைக்கு போயிட்டு எந்த படமா இருந்தாலும் கலாய்ச்சு விட்டுறது.
இதுக்குன்னே இருக்கு சார்.
ம்.
இத தான் நான் பார்க்குறேன். அது தவிர்க்கணும் சார். ஏன்னா அவங்களும் கஷ்டப்பட்டு எடுக்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து தேவையில்லாத
அதே நேரத்துல புரொடியூசரும் சரி, படத்துல நடிச்சவங்களும் சரி, படத்த பத்தின ஓவர் ஹைப் குடுக்காம இருக்கணும்.
ஆமா.
அவன் அதே எக்ஸ்பெக்டேஷன்ல வந்து பார்த்துட்டு ஒண்ணுமே இல்ல, சப்பையா இருக்குதுன்னா அவனும் காண்டுல கலாய்ச்சிட்டு போயிடுவான்.
ஆ கண்டிப்பா, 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 கண்டிப்பா.
அதையும் நம்ம எடுத்துக்கணும்.
அதுவும் வந்து
சரி, நெகட்டிவ் பாசிட்டிவா சொல்லும்போது நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கும்போது, நெகட்டிவ் ரிவ்யூ சொல்லும்போது அந்த நெகட்டிவ் ரிவ்யூஸையும் நம்ம ஏத்துக்கிற அளவுக்கு பக்குவம் இருக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
ஓகே. உங்களுடைய ஆழமான, அழகான கருத்துக்கள பதிவு செய்திருக்கீங்க. எங்களுடைய ரிக்வெஸ்ட்டும் விஜய், அஜித் வந்து ஃபேன்ஸுக்கு வைக்கணும்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் வந்து எங்கிட்ட நிறைய பேர் பேசும்போது ஒரு வேண்டுகோளா இந்த வீடியோ பதிவை போட சொன்னாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய கட் அவுட்டுக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து போய் செலிப்ரேட் பண்றீங்க, செலிப்ரேட் பண்ணுங்க. மேலே ஏறி போய் நீங்க பால் ஊத்தும் போது பாக்குற பெற்றோர்களுக்கும் அங்க இருக்கிற ஃபேன்ஸுக்கு வேணா கை தட்டுறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா பெற்றோர்களை யோசிச்சு பாருங்க, நீங்க மேலே ஏறி பால் ஊத்துறேன்னு போயிட்டு கடைசியில உங்களுக்கு யாராவது பால் ஊத்துற மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படின்ற எண்ணம் வந்து எல்லாருடைய பெற்றோர் மனசுலயும் திக்கு திக்குன்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவை என்ஜாய் பண்ணுங்க. எல்லாருமே வந்து புத்தாண்டை சிறப்பா கொண்டாடுங்க. இது போன்ற காணொலியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். வணக்கம்.